Koose munusamy Veerappan அப்படின்னு சொல்லிட்டா நமக்கு யாரை பத்தி பேசுறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு தெளிவா தெரிஞ்சுக்க முடியாது. ஆனா சந்தன மரக்கடத்தல் வீரப்பன் அப்படின்னு சொல்லிட்டா யாரை பத்தி பேசுறோம் அப்படின்னு ரொம்ப தெளிவாவே தெரிஞ்சுக்கும். அந்த அளவுக்கு சந்தன மரத்துக்கும் வீரப்பனுக்குமான தொடர்பு வந்து ரொம்ப ஒரு நெருங்கிய தொடர்பு அப்படின்னு தான் சொல்ல முடியும். 1990 இந்த காலகட்டங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பத்திரிகை செய்திகள்ல வீரப்பனை பத்தியான செய்திகள் வந்துட்டு ரொம்பவே அதிகமா வந்துட்டு இருந்த ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்துல நாங்களுமே இந்த பத்திரிகை செய்திகளை எல்லாம் படிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா வீரப்பனை ஒரு டான் அப்படிங்கிற அளவுலதான் வந்து நாங்க பார்த்துட்டு இருக்கிறோம். அவரு மலைவாழ் மக்களுக்கு நிறைய உதவிகளை செய்வார் அப்படின்னு வந்து நாங்க தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம அவருக்கும் அரசாங்கத்துக்கும் தான் வந்து ஒரு முரண்பாடு இருக்குது. மலைவாழ் மக்களுக்கு மட்டுமல்லாம கொள்கை ரீதியாகவுமே பாத்தீங்கன்னா அவர் ஒரு நல்ல மனுஷர் அப்படின்ட்டு தான் வந்து நாங்கெல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறோம். இது நாங்க மட்டுமல்ல, அந்த காலகட்டத்துல மக்களுக்குமே வீரப்பனை பத்தியான ஒரு புரிதல் அந்த அளவுலதான் இருந்தது. ஆனா இப்போ அவருடைய வரலாற்றை வந்து நம்ம நிறைய தெரிஞ்சுக்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையிலும் பாத்தீங்கன்னா நிறைய தவறுகளை செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியுது. இப்படி அந்த தவறுகளை அவர் தொடர்ந்து செய்யும் பொழுது அரசாங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய சொப்பனமாவே இருக்கிறாரு. அரசாங்கமே ஒரு அதிரடிப்படை அமைச்சு அவரை சுட்டு கொன்றாவது பிடிச்சிடணும் அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு குழுவை அமைச்சது அப்படிங்கிறது தான் இவர் எந்த அளவுக்கு அடுத்தடுத்த கட்டங்கள்ல ரொம்ப வேகமா அரசாங்கத்தை எதிர்த்திருப்பாரு அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியுது. இன்னைக்கு நம்ம காணொலியில இந்த வீரப்பனுடைய வரலாற்றை பார்க்கலாம். அதுல அவர் முதல் முறையா ஒரு கொலை செய்யறாரு, ஏன் அந்த கொலை செய்யறாரு அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க உங்கள் UJ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான வரலாற்று தகவல் நம்மளுடைய வலையொலியில தொடர்ந்து வெளிவந்துட்டே இருக்கும். இப்போ வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Uma Jagadesh. இந்த சந்தன மரக்கடத்தல் வீரப்பன் வந்துட்டு நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்லாம கர்நாடக மாநிலம், கேரள மாநிலம் இந்த மூன்று மாநிலத்துக்குமே ஒரு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாவே விளங்கினார் அப்படின்ட்டு அவருடைய இந்த 30 வருஷம் இந்த வனப்பகுதிகளில் எந்த அளவுக்கு ஆதிக்கம் செலுத்தி இருந்தார் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுதே நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. கிட்டத்தட்ட 184க்கும் மேற்பட்ட கொலைகளை செஞ்சிருக்கிறாரு. 200க்கும் மேற்பட்ட யானைகளுடைய தந்தங்களை வெட்டியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 130 கோடி மதிப்பிலான சந்தன மரங்களை வெட்டினார் அப்படிங்கிறதெல்லாம் அவர் மேல் இருக்கக்கூடிய குற்றம் சாட்டுகளா இருக்குது. இந்த சந்தன மரக்கடத்தல் வீரப்பன் வந்துட்டு எங்க பிறக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜனவரி மாதம் 18ஆம் தேதி 1952ஆம் வருஷம் கோபிநத்தம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல தான் பிறக்கிறாரு. இந்த கோபிநத்தம் கர்நாடக மாநிலத்துல அமைஞ்சிருக்குது. அவருக்கு பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே வேட்டையாடுறது மேல வந்து ரொம்பவே விருப்பம் இருக்குது. அந்த பகுதிகளில் அந்த காலகட்டங்கள்ல இந்த வேட்டையாடுறது அப்படிங்கிறது ஒரு பிழைப்புக்காக ஒரு செய்யக்கூடிய ஒரு தொழில் தான். இதெல்லாம் நிறைய பேர் அந்த பகுதிகளில் அந்த காலகட்டத்துல செஞ்சுட்டு வர்றாங்க. அதே மாதிரிதான் இவரும் ஒரு சில பேர்த்தோட சேர்ந்து இந்த வேட்டையாடுற தொழிலை ஆரம்பிக்கிறாரு.
இவருக்கு ஒரு ரோல் மாடலா யாரு இருக்கிறாங்கன்னா மலையூர் மம்முட்டியான் அப்படிங்கிறவர் தான் வந்து இவருக்கு ஒரு ரோல் மாடலா இருக்கிறாரு. அவரு மாதிரியே இவரும் வேட்டையாடுறதுல ஒரு நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிற ஆர்வத்துல இந்த வேட்டையாடுற தொழில்ல ரொம்பவே வந்து விருப்பத்தோட செய்ய ஆரம்பிக்கிறாரு. இவர் வேட்டையாடுறது பாத்தீங்கன்னா இவருடைய அந்த துப்பாக்கி சுடுறதெல்லாம் வந்து சின்ன வயசுலயே பழகிக்கிட்டாரு. யானைகளையும் மற்ற மிருகங்களையும் வந்துட்டு கொல்றதுல துல்லியமா குறிபார்த்து சுடக்கூடிய அளவுல வந்து இவருடைய அந்த துப்பாக்கி சுடும் திறன் வந்துட்டு ரொம்பவே நல்லா இருந்திருக்குது இவர்கிட்ட. அப்படிதான் வந்து இந்த வேட்டையாடுற தொழிலை வந்து செஞ்சுட்டு வராரு. இடையே வந்து இந்த சந்தன மர கடத்தல் வேலையும் செய்ய ஆரம்பிக்கிறாரு. இப்படி தன்னுடைய இந்த வேட்டையாடுற தொழிலுக்கு ஒரு முன்மாதிரியா இருக்கக்கூடிய இந்த மலையூர் மம்முட்டியான இவருடைய உறவினரா இருக்கக்கூடிய கருப்பன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு பகை காரணமா வந்து கொன்றுறாரு. அப்படி அந்த கருப்பன் அப்படிங்கிறவர் தான் வந்துட்டு வீரப்பன் கிட்ட பின்னால ஒரு உதவி கேட்கிறாரு. அது என்ன அப்படின்னா, இந்த கருப்பன் அப்படிங்கிறவருக்கும் அவருடைய தம்பியான பரமசிவத்துக்கும் வந்துட்டு ஒரு பகை உண்டாகுது. அது எதற்கு அப்படின்னு பார்த்தா, இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள பாத்தீங்கன்னா நிலம் சார்ந்த தகராறு ஆகுது. இந்த தகராறுல இந்த கருப்பன் அப்படிங்கிறவரு இந்த பரமசிவத்தை வந்துட்டு கொலை செஞ்சிடணும் அப்படின்னு முடிவு பண்றாரு. இதற்காக தான் வந்துட்டு இவர் வந்து வீரப்பனை வந்து பின்னால அணுகிறாரு. வீரப்பனும் பாத்தீங்கன்னா ஏற்கனவே இந்த பரமசிவத்தை மேல வந்துட்டு ஊருக்குள்ள ஒரு நல்ல பேர் இல்லை. இந்த பரமசிவன் வந்துட்டு ரொம்பவே வந்து மோசமான ஆள் அப்படின்னு ஒரு பேர் பெற்றதால இவங்க அண்ணனும் வந்து அவரை கொலை செய்யணும் அப்படின்னு நினைச்சதால வீரப்பனும் வந்து இந்த கருப்பனுக்கு வந்து உதவி செய்ய முன்னுக்கு வர்றாரு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒரு குறிப்பிட்ட இடத்த வந்து தேர்ந்தெடுக்கிறாரு. அந்த இடம் எங்க இருக்குது அப்படின்னா பரமசிவன் டேர்ன் அப்படின்னு ஒரு இடம் வந்து அமைஞ்சிருக்குது. இது ஒரு வனப்பகுதி சார்ந்த ஒரு இடம் தான். இது வந்து கர்நாடகா மாநிலத்தை பக்கத்துல இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல வந்துட்டு இந்த பரமசிவன் அப்படிங்கிறவர் மாட்டு வியாபாரத்துக்காக வந்து போய் அந்த மாடு வாங்கிட்டு வர்றாரு. இந்த மாடு வாங்கிட்டு வரக்கூடிய வழியில வீரப்பனும் கருப்பனும் போயிட்டு இவரை வந்து கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வர்ற வரைக்கும் வந்துட்டு காத்துட்டு இருக்காங்க. அப்படி வந்து காத்துட்டு இருக்கும் பொழுது இந்த கருப்பன் வந்து பரமசிவம் வர்றதை வந்துட்டு பாத்துறாப்புல. உடனே இந்த கருப்பன் போய் அந்த பரமசிவத்தை சுட்டு கொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்கிட்ட இருந்து அந்த துப்பாக்கி எடுத்து பரமசிவத்தை வந்து சுடுறதுக்கு வந்து முயற்சி செய்வாரு. இத பரமசிவம் பாத்துறாரு. பரமசிவம் பாத்தீங்கன்னா துப்பாக்கி கையில வச்சிருக்கிறாரு. ஏன்னா அந்த காலகட்டங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பகுதியில வாழ்ந்துட்டு இருந்த மக்கள் வந்து வனப்பகுதிக்குள்ள போகணும்னா துப்பாக்கி எடுத்துட்டு போவாங்க. வனவிலங்குனால அவங்களுக்கு அச்சுறுத்தல் வரும் அப்படிங்கிறதால. அப்படிதான் பரமசிவனும் பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு பாதுகாப்பா அந்த துப்பாக்கி எடுத்துட்டு போறாரு. அவர் கருப்பன் தன்னை நோக்கி வர்ற பார்த்த உடனே தன்னை கொலை செய்ய வர்றாரு, அவருடைய கையில துப்பாக்கி இருக்குதுன்னு தெரிஞ்ச உடனே இவரும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய துப்பாக்கியை எடுத்து கருப்பனை குறி வைக்கிறாரு. கருப்பனை குறி வச்சதுன்னா கருப்பனும் பயந்து ஒரு ஸ்டெப்பு பின்னாடி போய் வீரப்பன் இருக்கக்கூடிய இடத்த நோக்கி போக ஆரம்பிக்கிறாப்புல. இதனால பரமசிவம் உடனே இந்த கருப்பனை சுட முயற்சி செய்யறாரு. அதே சமயத்துல அங்க ஒளிஞ்சிருந்த வீரப்பன் வந்துட்டு ஏற்கனவே பரமசிவனை குறி வச்சு உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. இவர் கருப்பனை பரமசிவன் சுடுறதுக்கு முன்னாடி தன்னுடைய துப்பாக்கியிலிருந்து அந்த தோட்டாவை பரமசிவன் மேல செலுத்துறாரு. பரமசிவன் அந்த இடத்துல குண்டடிபட்டு இறக்குறாரு. இந்த சம்பவம் தான் வீரப்பன் செஞ்ச முதல் கொலையா அமையுதுங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பரமசிவனை அங்கேயே வந்து எரிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதற்கப்புறம் கருப்பன் வந்து தான் தான் வந்து இந்த பரமசிவனை கொலை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சரணடைஞ்சிட்டாரு. சில ஆண்டுகள் கழிச்சு தான் அந்த கொலையை வீரப்பன் தான் செஞ்சாரு அப்படின்னு தெரிய வந்தது அப்படிங்கிறதெல்லாம் நக்கீரன் இதெல்லாம் அப்ப வந்து ஆசிரியராக இருந்த சிவசுப்பிரமணியம் அப்படிங்கிறவர் அவருடைய கட்டுரைகள்ல குறிப்பிடுறாரு. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் ஒரு வேட்டை மன்னனாக இருந்த இந்த வீரப்பன் வந்துட்டு ஒரு கொலையாளி அப்படின்னு ஒரு பேர் எடுக்கிறதுக்கு காரணமா அமைஞ்சது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது நடந்தது எப்போ அப்படின்னா 1978 இந்த காலகட்டத்தில் தான் நடக்குது. இந்த சம்பவம் நடக்கும் பொழுது வீரப்பனுக்கு 26 வயசு தான் இருக்குது. இந்த கொலையை செஞ்சதுக்கு அப்புறம் வீரப்பனுடைய வீட்டுல மிகப்பெரிய எதிர்ப்பு உண்டாகுது. யானையிலையும் அதே மாதிரி செம்மரங்களையும் வந்து கடத்தி வித்துட்டு இருந்தவனுக்கு வந்து இந்த மாதிரியான மனிதர்களை வந்து கொல்றது வந்து ரொம்பவே தப்பு அப்படின்ட்டு அவங்களுடைய அண்ணனும் அவங்களுடைய அப்பாவும் வந்துட்டு கோவப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லக்கூடிய அந்த தகவல்ல இருந்து தெரிஞ்சுக்க முடியுது. இதற்கப்புறம் வீரப்பன் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் தலைமறைவு வாழ்க்கை தான் வாழ்றாரு. அப்படி வாழும் பொழுது பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல கருமாறன் அப்படிங்கிறவர் வந்துட்டு உள்ளூர் மக்களுக்கு ரொம்பவே வந்து தொந்தரவு கொடுத்துட்டு வர்றாரு. அந்த உள்ளூர் மக்கள் வந்து மேய்ச்சலுக்கு வந்து மாடுகளை வனப்பகுதிக்குள்ள அவிழ்த்து விடும் பொழுது அந்த மேய்ச்சல் மாடுகளை கடத்திட்டு போய் கொன்னு அந்த மாட்டுடைய தோலை வந்துட்டு கள்ளச்சந்தையில விற்று வந்து பணம் சம்பாரிச்சு அதுல வந்து ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வர்றாரு அப்படின்ட்டு அந்த தகவல் வந்து வீரப்பனுக்கு போகுது. வீரப்பனும் பார்த்தீங்கன்னா இந்த கருமாறனை சந்திச்சு வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணாத தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சில முறை அறிவுறுத்தினாரு அப்படின்ட்டு ஒரு தகவல் வருது. அப்படி இருக்கும் பொழுது இந்த கருமாறன் வந்துட்டு புலிப்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்துல ஒரு வயதான பெண்மணி வந்து மாடுகளை அந்த மலைப்பகுதிக்கு போய் அழைச்சிட்டு மேய்ச்சிட்டு வர்றாங்க. அந்த மாடுகள்ல ஒரு 2-3 மாடுகளை வந்து இவன் பிடிச்சிட்டு போய் கொன்னு அந்த தோலை வந்து வித்து சம்பாரிச்சுக்கிறான். இந்த விஷயம் வந்து அந்த வயதான பெண்மணி வந்து வீரப்பனுடைய காதுக்கு எடுத்துட்டு போறாங்க. ஏற்கனவே வந்து அவனை எச்சரிச்சிருந்த இந்த வீரப்பன் வந்துட்டு இவங்க சொன்னதுக்கு அப்புறம் இன்னுமே வந்து இந்த கருமாறன் மேல கோவப்பட ஆரம்பிக்கிறாப்ல. அந்த ஊர்ல இருந்து ஒரு 2-3 பேர்த்த கூப்பிட்டு இந்த கருமாறன் எங்க இருக்கிறான், அந்த மலைப்பகுதிக்கு போங்க அப்படின்ட்டு அந்த மலைப்பகுதிக்கு வந்துட்டு அவங்க கூட இவர் போறாரு. அங்க போய் இந்த கருமாறன்கிட்ட பேசுறாப்புல. கருமாறன் வந்து வீரப்பனுக்கு மதிக்காத மாதிரி பேசுறாரு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த தகவலெல்லாம் பார்த்தீங்கன்னா நக்கீரன் இதழில் வேலை செஞ்ச சிவசுப்பிரமணியம் அப்படிங்கிறவர் தான் வந்து பதிவு செய்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கருமாறனை பார்க்கும்பொழுது வீரப்பன் வந்துட்டு இதெல்லாம் செய்யாத விட்டுரு அப்படின்னு வந்து சொல்றாரு. ஆனா அந்த கருமாறன் வந்து வீரப்பனுடைய பேச்சை மதிக்கல. இதனால கோபம் அடைஞ்ச வீரப்பன் வந்து அந்த இடத்துல அவரை சுட்டு கொன்றாரு. அதற்கப்புறம் அந்த பழங்குடியின மக்களுடைய உதவி கொண்டே வந்து அந்த கருமாறனை அந்த மலைப்பகுதியில புதைச்சிட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த சம்பவம் எப்ப நடக்குதுன்னா 1980ஆம் வருஷம் நடக்குது. ஒரு 2 வருஷத்துல 2 கொலைகளை பண்றாரு. இந்த 2 கொலைகளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பகுதியில வாழக்கூடிய மக்களால ஒரு ஹீரோவாவே வந்து மாறுறாரு வீரப்பன். இப்படி வந்து அந்த பகுதியில வாழக்கூடிய மக்கள் வந்து நம்மளுக்கு ஒரு பிரச்சனைனா வீரப்பன்கிட்ட போய் சொன்னா அது வந்து வீரப்பனால வந்து முடிக்கக்கூடிய விஷயமா இருந்தா ரொம்ப எளிதா முடிச்சு வைப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து ஏற்படுத்துது. இதனாலதான் வந்துட்டு அவங்களுக்கு இவர் வந்து ஒரு ஹீரோவாவே வந்து தெரிய ஆரம்பிக்கிறாரு. இப்படி மக்களால ஒரு ஹீரோவாவே வந்து பார்க்கக்கூடிய வீரப்பன் வந்து பின்னால அரசாங்கமே வந்து உற்று பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை பண்றாரு. அது என்னன்னா ஒரு அரசு அதிகாரி வந்து இவர் கொல்றாரு. அதற்கப்புறம் தான் வந்துட்டு அரசாங்கம் வந்து இந்த வீரப்பன்னா யாரு, இவருக்கும் மக்களுக்கும் என்ன தொடர்பு, அரசாங்கத்துக்கு எதிராக இவர் வந்து ஏன் இத்தனை விஷயங்களை செய்யறாரு அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் வந்து இவரை கண்காணிக்க ஆரம்பிக்குது. அந்த சம்பவம் என்ன, அந்த சம்பவத்தை தொடர்ந்து வீரப்பன் செய்த விஷயங்கள் எல்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து அடுத்த காணொலியில பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.